ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த புல் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த புல் பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூம் ஸ்டிக்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து புதுசுங்க. பேக் பக்கெட்டு டீத்து புதுசுங்க. முன்னாடி top plate, back top plate எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பின்னு புதுசு, பின்னாடி பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த புல் பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. தேவைப்படும் பொக்லைன் கார் இந்த புல் பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.